என் தங்கச்சால திருப்பதி போச்சா? திருப்பதி மலரே போன மாட்டேங்குது.
தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் தாலுகா பெரியாம்பட்டி அருகே உள்ள பூனதனஹள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் அறுபத்தி இரண்டு வயதான சந்திரன். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு தனது அக்காள் மகளான அதே பகுதியைச் சேர்ந்த காளியம்மாளை அவர் திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு ஐந்து ஆண்டுகள் கழித்து மனைவியின் தங்கையான கோவிந்தம்மாளையும் சந்திரன் மணந்து கொண்டார். இரண்டு மனைவிகளுடன் வாழ்ந்து வந்த சந்திரன் ஈச்ச மரத்தில் குச்சிகள் எடுத்து துடைப்பம் தயாரிக்கும் தொழில் செய்து வந்தார். இருபத்தைந்து ஆண்டு காலம் இரண்டாவது மனைவியுடன் வாழ்ந்த சந்திரனுக்கு கோவிந்தம்மாளின் தங்கை கணவர், கோவிந்தம்மாள் வேலைக்கு செல்லும் தருமபுரி அரசு மருத்துவமனை எதிரில் உள்ள ஹோட்டலில் உள்ள ஒருவர், வழக்கறிஞர் ஒருவர் என இவர்களோடு எல்லாம் கோவிந்தம்மாளுக்கு தகாத உறவு இருக்குமோ என சந்தேக புத்தியிலேயே இருந்து வந்துள்ளார். மனைவியை அவருக்கே தெரியாமல் பின்தொடர்ந்து செல்வது, மனைவி இல்லாத நேரத்தில் போனை எடுத்து சோதனை செய்வது என இதையே பாதி நேர வேலையாக சந்திரன் வைத்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. கடந்த பதினாறாம் தேதி சந்திரன் தனது இரண்டாவது மனைவி கோவிந்தம்மாளை அழைத்துக் கொண்டு வா, ஈச்ச துடைப்பம் எடுத்து வர போகலாம் என கூறி கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே பாரூர் பக்கமுள்ள புங்கம்பட்டி பகுதிக்கு தனது இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்றுள்ளார். அங்கு கருவேப்பிலை கொட்டாய் என்ற இடத்தில் ஈச்ச ஓலைகளை அறுத்து துடைப்பம் செய்யும் பணியில் இருவரும் ஈடுபட்டிருந்தனர். இருவரும் காலையிலேயே அங்கு சென்றதால் வீட்டில் இருந்து எடுத்து சென்ற உணவை காலை பதினோரு மணிக்கு இருவரும் சேர்ந்து சாப்பிட ஆரம்பித்தனர். அப்போது சந்திரனுக்குள் இருந்த சந்தேக பேய் வெளியே வந்துள்ளது. நீ அந்த வக்கீல், உன் தங்கை கணவர், இவங்க கூடலாம் பேசுறது எனக்கு பிடிக்கல என தெரிவிக்க கோவிந்தம்மாள் ஆத்திரமடைந்து சந்திரனிடம் வாக்குவாதம் செய்ததாக கூறப்படுகிறது. அப்போது கோபத்தில் அருகில் இருந்த துடைப்பம் கட்டும் கயிறை எடுத்த சந்திரன் அதனை கோவிந்தம்மாளின் கழுத்தில் இறுக்கி உள்ளார். அதில் அங்கேயே கோவிந்தம்மாள் உயிரிழந்தார். பின்னர் இறந்த மனைவியின் உடலின் மீது ஓலைகளை மேலே போட்டு மறைத்துவிட்டு அங்கிருந்து சந்திரன் பைக்கை எடுத்துக்கொண்டு பெரியாம்பட்டி டாஸ்மாக் கடைக்கு சென்றுள்ளார். மது அருந்துவிட்டு அங்குள்ள கடை ஒன்றில் பூச்சி மருந்து வாங்கிக் கொண்டு தனது வீட்டுக்கு சென்றுள்ளார்.
வீட்டில் இருந்த முதல் மனைவி காளியம்மாளிடம், நான் ஆத்திரத்தில் உனது தங்கை கோவிந்தம்மாளை கயிற்றால் கழுத்து நெரித்து கொன்றுவிட்டேன், அதனால் கையில் வைத்திருந்த பூச்சி மருந்தையும் குடித்து விட்டேன் என தெரிவித்துள்ளார். இதனை கேட்டு காளியம்மாள் பேரதிர்ச்சி அடைந்தார். அப்போது சந்திரன் திடீரென மயங்கி விழுந்துள்ளார். உடனே ஆம்புலன்ஸ் மூலம் சந்திரனை சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். மேலும் நடந்ததை அனைத்தையும் காளியம்மாள் காரிமங்கலம் போலீசாரிடம் தெரிவித்ததை அடுத்து போச்சம்பள்ளி, பாரூர், நாகரசம்பட்டி, காவேரிப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் யாரேனும் கொலை செய்யப்பட்டுள்ளார்களா என போலீசார் தேட ஆரம்பித்தனர்.
ராமா, ராமா,
மதியம் ஒரு மணி அளவில் இருந்து கோவிந்தம்மாளின் உடலை தேடி போலீசார் அழைத்தனர். இதற்கிடையில் மருத்துவமனையில் மயக்கத்தில் இருந்து லேசாக கண் விழித்த சந்திரன் கோவிந்தம்மாளின் உடலை மறைத்த இடத்தை கூறியுள்ளார். கிட்டத்தட்ட பத்து மணி நேர தேடுதல் வேட்டைக்கு பிறகு போலீசார் கோவிந்தம்மாளின் உடலை கண்டறிந்து மீட்டனர். அதே நேரத்தில் கொலை செய்துவிட்டு தனது உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்றதாக சந்திரன் மீது காரிமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். மருத்துவமனையில் இருந்து சிகிச்சை பெற்று திரும்பியதும் அவரை கைது செய்ய போலீசார் முடிவு செய்திருக்கிறார்கள். சந்தேகத்தில் செய்தாலும் மன சங்கடத்தில் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.
ராமா, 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 உன்னை எப்படி மறந்துட்டாலே அம்மா.